Hello everyone, welcome to Tamil viral.
உலகில் பல அரிய வகை நோய்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் எபிடெர்மோடிஸ்பிளாசியா வெருசிஃபோர்மிஸ். வங்காளத்தில் உள்ள ஒருவர் இந்த அரிய வகை நோயினால் பாதிக்கப்பட்டு மர மனிதன் என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறார். இங்கு அரிய வகை நோயிலிருந்து முற்றிலும் குணமடைந்த மர மனிதரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் tamil viral சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுவரை இந்த நோய் குணப்படுத்த முடியாத ஒன்றாக இருந்தது. ஆனால் தற்போதைய நமது தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் முன்னேற்றத்தால் இந்த மனிதருக்கு உள்ள நோய் முற்றிலும் குணப்படுத்தப்பட்டது. இந்த மர மனிதரின் பெயர் அபுல் பஜந்தர். இந்த நிலையால் இவர் சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாமல் தவிர்த்து வந்தார். தற்போது இந்நோய் குணமாகியிருப்பது உண்மையிலேயே சந்தோஷத்தை அளிக்கிறது. எபிடெர்மோடிஸ்பிளாசியா வெருசிஃபோர்மிஸ் என்பது மிகவும் அரிய மரபணு நிலையாகும். இந்நிலையினால் மனித உடலில் மரக்கட்டைகளைப் போன்று பெரிய பெரிய பருக்கள் உருவாகியிருக்கும். துரதிருஷ்டவசமாக அபுல் பஜந்தர் இந்த அரிய வகை நோயினால் பாதிக்கப்பட்டு விட்டார். இவரது இந்த அரிய நிலை மிகவும் பிரபலமாகிய பின் வங்காள அரசாங்கத்தால் இவருக்கு இலவச சிகிச்சை வழங்கப்பட்டது. இவருக்கு அளிக்கப்பட்டு வந்த சிகிச்சையினால் இவரும் இவரது மனைவி மற்றும் குழந்தையும் பல வருடங்களாக மருத்துவமனையிலே தங்கியிருந்தனர். இந்த நிலையில் இருந்து சரி செய்வதற்கு அபுல் பஜந்தருக்கு பதினாறு அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனால் இவரது குழந்தை தற்போது அவரால் தூக்கி கொஞ்ச முடிகிறது. இது போன்ற ஒரு அரிய நோய் சிகிச்சையை அளித்து முதன்முறையாக குணமாகி இருப்பது அறிவியல் வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத மைல்கல்லாக இருப்பதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். மேலும் அபுல் முற்றிலும் குணமாவதற்கு இன்னும் இரண்டு அறுவை சிகிச்சைகள் தேவையுள்ளதாகவும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். இவரது கதை உலகம் முழுவதும் வைரலான பின்பு உலகில் பல பகுதிகளில் இருந்து இவர் நன்கொடையை பெற்றார். இந்த நன்கொடைகளை வைத்து ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்கப் போவதாக திட்டம் தீட்டியுள்ளார். இவரது வாழ்க்கை சிறப்பாக அமைய நாமும் இவரை வாழ்த்துவோம்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.